Praise the Lord. இன்றைக்கான குட் நியூஸ், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அநேக பேர் மிகவும் கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு அஹ், பணத்தை சம்பாதிப்பாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு செலவு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்துடுது. ஒன்றுலாட்டி அடிக்கடி வருகிற பலகீனங்களாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஏதோ ஒரு பிரச்சனை, போராட்டத்தின் மூலமாக கையின் பிரயாசத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு அது செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றுகிறார். இந்த வார்த்தை விசுவாசிங்க. உங்களுடைய கையின் பிரயாசம் இனி வீணாக செலவழிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் அதை பாதுகாப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கானது. இதை உங்களுக்கென்று எடுத்து நீங்கள் விசுவாசித்து இதை பேசும் பொழுது, இதை தியானிக்கும் பொழுது இது உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே சம்பவிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில வீண் செலவுகள் ஒருபோதும் வராது. கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். Have a nice day. God bless you.